தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
அனு, கீழே உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன ராதா, பார்த்தா தெரியல, விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். விளக்கு வீட்டுக்குள்ளே தானே ஏற்றணும், நீ என்ன வாசலில் உட்காந்து ஏற்றிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு கார்த்திகை, அதான் தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஓ, நான் மறந்தே போயிட்டேன். இது நம்ம வீடா? ஏன் அப்படி கேட்குற? இவ்வளோ அழகாக இருக்கே, அதான் கேட்டேன். என்னால் நம்பவே முடியல. இவ்வளோ விளக்கையும் நீங்கள் ரெண்டு பேருமா பண்ணீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரஞ்சித் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். ரஞ்சித்தா? உண்மையை சொல்லணும்னா ரஞ்சித் மட்டும் இல்லை, எங்களால் இப்படி பண்ணியிருக்கவே முடியாது. எங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணார். அங்கே பாரு, மேலே கூட அவர் தான் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காரு. மேரேஜ் மட்டும் ஆச்சு, அவர் பொண்டாட்டிக்கு எந்த வேலையும் வைக்க மாட்டார் போல். எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரோ என்னமோ. ரொம்ப நல்லவர். ரக்ஷனை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா என்னால் முடியாதுன்னு ஓடிட்டான். இங்கே மட்டும் என்னவா, ரகுவை கூப்பிட்டா அவனும் தான் ஓடிட்டான். பரவாயில்ல, ஆனால் ரஞ்சித் தான் கூப்பிடாமையே வந்துட்டார். ஃபுல்லாக ஹெல்ப்பும் அவர் தான் பண்ணார். ரஞ்சிதா?
ஒரு வழியா எல்லா தீபத்தையும் ஏத்தியாச்சு.
என்னாச்சு ராதா? ஆ, ஒன்றும் இல்லை அனு. இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? நாங்கள் இங்கே தான் இருந்தோம். சரி சரி, நீங்கள் வாங்க, எங்களுக்கு உள்ளே ரொம்ப வேலை இருக்குது, நாங்கள் போய் வேலையை பார்க்குறோம். நீங்கள் ரெண்டு பேரும் பொறுமையாக வாங்க. ம் சரி.
என்ன வித்யா, ரெண்டு பேரும் தனியா நிக்கிறீங்க?
ஆ, உன்னை தான் பார்த்துக்கிட்டு நிற்கிறோம்.
என்னவா?
ஆமாம் ஆமாம், அண்ணி நீ தான் விளக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னாங்க. அதான் அப்படி என்ன இவன் பண்ணிட்டான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஏய் வித்யா, என்ன கிண்டலா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரஞ்சித். என்ன இவன் அவகிட்ட மட்டும் பேசிக்கிட்டே இருக்கான், நம்மக்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறான்.
சரி வித்யா, அனு இன்னைக்கு உனக்கு பிடிச்சதெல்லாம் தான் செஞ்சு வச்சிருக்கா. போய் வீட்டுக்குள்ள போய் நல்லா ஒரு வெட்டு வெட்டு.
அப்படியா? அப்போ நான் போகிறேன்ப்பா.
சும்மா சொன்னோன்னே எப்படி போறா பாரு. ஐயோ ஐயோ, இவ கூட எதுவும் பேசக்கூடாது. அப்பதான் இவளுக்கு நம்மளை பத்தி புரியும்.
என்ன இவன் நம்மளை டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான், இன்னைக்கு எதுவுமே சொல்லாமல் போகிறான். என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்ம பேசுனதை நினச்சி இனிமேல் இவ கூட பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டானோ? நான் என்னோட கல்யாண விஷயத்தில் தானே தலையிட வேண்டான்னு சொன்னேன். ஆனால் என் கூட பேச வேணான்னு நான் சொல்லவே இல்லையே. வேணுக்கும்னே பண்ணுறானா? உள்ளே போய் பார்ப்போம். ரஞ்சித், நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளோ தீவை எங்களால் ஏற்றிருக்கவே முடியாது.
அப்படிலாம் இல்லை மது, சும்மாவே இருக்க எனக்கு போர் அடிச்சிருச்சு. நீங்க விளக்கு ஏத்திக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், அதான் ஹெல்ப் பண்ணலாமேன்னு வந்தேன்.
பரவாயில்லையே ரஞ்சித், இதெல்லாம் வேற பண்ணியிருக்க.
<laughs>
சரி அண்ணி, நான் போய் ஜீவாவும் இனியாவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன். ம், உன் வேலையை நீ கண்டினியூ பண்ணு.
என்னடி அனு சொல்கிற? அவள் அந்த மாதிரி சொல்லிட்டு எங்கே போவான்னு எனக்கு தெரியும். எங்கே போவா? வேற எங்கே போகிறா ராதா? கிச்சனுக்கு தான் போவா. அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்லான்னு நினப்பா. இதை விட்டால் அவளுக்கு என்ன தெரியும்? ஆமாம் ஆமாம், திடீர்னு என்னடா ஜீவா அண்ணனையும் இனியாவையும் பார்க்க போகிறேன்னு சொல்கிறாளேன்னு பார்த்தேன். போய் சொல்லிட்டு கிச்சனுக்கு தான் போகிறா போல. ஆமாம் மது. ஆமாம் அனு, ரகு எங்கே? ஆ, அவன் வீட்டில் தான் இருந்தான் சித்தி. மாடியில் இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன் சித்தி, ஏதாவது சொல்லணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ராதாவுக்கு மேரேஜ் நெருங்கிக்கிட்டு வருது. டைம் வேற கம்மியாக இருக்குது. அதான் எந்த வேலையும் நடக்கலையேன்னு பார்த்தேன். அதை பற்றி பேசலான்னு தான் கேட்டேன். என்ன அம்மாவுக்கு திடீர்னு அக்கறை? எதுவும் பிளான் கிளான் வச்சுருக்காங்களா என்ன? என்னடி ராதா, திடீர்னு உங்கள் அம்மாவுக்கு அக்கறை குப்பரை பாயுது? அதாண்டி மதி, எனக்கும் ஒன்றும் புரியலை. ஒருவேளை பிளான் போட்டு மேரேஜை நிப்பாட்டுறதுக்கு ஐடியா பண்ணுறாங்களா என்ன? யாருக்கு தெரியும், அது கூட இருக்கலாம். அச்சோ, ஏதாவது பண்ணுங்கடி. இந்த அம்மா ஏதாவது செஞ்சு குழப்பி விட போகுது. வெயிட் பண்ணு, என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ம் சரி அனு, அப்போ நான் ரகுவை பார்த்து பேசிட்டு வரேன். ஆ சரி. மது, ரக்ஷன் எங்கே இருக்கான்? ரக்ஷன் மேலே தான் இருப்பான் ரூமில். சரி, நான் ரக்ஷனையும் பார்த்து பேசிட்டு வரேன். ம் சரி சரி. என்னடி அனு திடீர்னு இந்த மாற்றம்? அதான் எனக்கு ஒன்றும் புரியலை. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். ரக்ஷன் கிட்டே ரகு மாமா கிட்டே என்ன பேச போகிறாங்கன்னு தெரியலையே. எதையாவது சொல்ல போகிறாங்களோ என்னமோ. சும்மா சும்மா அந்த ரஞ்சித் நம்மளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான். இன்னைக்கு என்னமோ அமைதியாகவே இருக்கானே, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். என்னடி அனு ஆச்சு? ஆ அது அது வந்து ஒன்றும் இல்லை. இல்லை, அங்கிட்ட இங்கிட்ட திரும்பி பார்த்துட்ருக்கே, அதான் என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லடி மது. இந்த ராதாவுக்கு என்னாச்சு? ஏன் ரஞ்சித் ப்ரோவே பார்த்துட்ருக்கா? நானும் அவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன். நானும் வரேன்டி அனு. அப்படி போய் என்ன தான் பேசுகிறாங்கன்னு கேட்போம். ம் சரி வா. ராதா, நீங்கள் உட்காந்துரு, நாங்கள் இப்போ வந்துடுறோம். ஆ சரி அனு.
என்னாச்சு இந்த ஃபோனுக்கு? சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது.
என்னாச்சு இந்த ரஞ்சித்துக்கு? ஒரு நேரம் வந்தால் நல்லா பேசுகிறான், இல்லைன்னா பேசவே மாட்டேங்கிறான். நம்ம எதுக்கு இதெல்லாம் நினைக்கிறோம்? நமக்கு மனோஜுக்கும் தானே மேரேஜ் ஆக போகுது. நான் ஏன் இப்போல்லாம் ரஞ்சித்தை பற்றி யோசிச்சுட்ருக்கேன்? ராதா, இதெல்லாம் வேண்டாம்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது ராதா. ஆனால் என்ன பண்ணுறது, உன் மனசை மாத்துறதுக்கு வேற வழி தெரியலையே. நானே நெருங்கி நெருங்கி வர்றதுக்கு எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. அதான் ஒரு மாற்றத்துக்காக உன்கிட்ட பேசாமல் இருந்தா என்ன என்னன்னு தலையை பிச்சுக்க மாட்டேன். அதுக்காக தான்.
என்ன இவன் கூப்பிடக்கூட மாட்டேங்கிறான்? ரஞ்சித்.
ஆ சொல்லு ராதா.
இப்போ என்ன சொல்கிறது இவங்கிட்ட?
என்னன்னு கேட்டேன்.
ஆ, அது அது வந்து ஒன்றும் இல்லை.
அப்போ சரி.
ஆமாம், ஃபோனில் என்ன இருக்குது? அப்போலேருந்து ஃபோனையே பார்த்துட்ருக்க.
ஃபோனில் உன் ஃபோட்டோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா என்ன பண்ண போற? ஏதாவது சொல்லி கத்துவ. அதை எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்?
என்னாச்சு ரஞ்சித்?
ஒன்றும் இல்லை ராதா, சும்மா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ.
ஆமாம், என்ன ஆச்சரியமா இருக்கு, நீ எல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியே.
அது அது வந்து அவன் சொல்கிறதும் சரிதான். எனக்கு தான் இவனை பிடிக்காதே, நான் ஏன் இவன்கிட்ட பேசுகிறேன்? ஆ.
என்னாச்சு ராதா?
டேய், நான் விழுந்து கிடக்கேன், பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்க. இதில் என்னாச்சு ராதான்னு வேற.
ஆமாம், நான் தூக்கி விடுவேன், நீ தான் தள்ளி விட்டேன்னு என்னை சொல்றதுக்கா? சரி சரி, கையை கொடு.
கண்களை தூது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா, ராமனை தள்ளி வைத்த சீதையும் நான். Thank you.
இவளை நம்பவே முடியலையே. நம்ம போய் பேசினோம்னா திட்டுறா, ஆனால் பேசாம இருந்தா அவளே வந்து பேசுறா. இவளை நம்பவே முடியல.
டேய் ரஞ்சித், நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க?
என்னாச்சு ராதா? நான் என்ன பண்ணேன்? நீ தான் சொன்ன என் வழியிலிருந்து நகர்ந்து போன்னு, அதைத்தான் பண்றேன்.
அதெல்லாம் சரிதான். ஆனால் எல்லார் முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ண சொல்லலை. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? ராதா ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கா? இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்னதான் இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். என்ன பேசுகிறான்னு தான் பார்ப்போம். நீயே வந்து என்கிட்ட பேசி என்னை டார்ச்சர் பண்ணுவ. ஆனால் இப்போ நானே பேசினாலும் கண்டுக்காம போகிற. என்னதான் பிரச்சனை உனக்கு?
ஆனால் எனக்கு ஒன்று புரியல ராதா, உனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் என்கிட்ட பேசாதேன்னு சொன்ன, நானும் அது மாதிரி தான் இருக்கேன். உனக்கு நல்லது தானே? அப்ப ஏன் திரும்ப வந்து இப்படி கேட்குற?
என்னதான் பேசுகிறாங்க? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் சொன்னேன் தான் இல்லைங்கள. ஆனால் என்னோட மேரேஜில் தான் தலையிடாதான்னு சொன்னேன். ஆனால் நீ எப்பவும் போல் என்னோட ஃப்ரெண்டு தான்.
வேண்டாம் ராதா, எதுக்கு என்னால் பிரச்சனை? நீயே பார்த்துக்கோ, நான் இப்படியே ஒதுங்கியே இருக்கேன். இதுதான் உனக்கு எனக்கும் நல்லது. நான் வந்து உன்கிட்ட பேசினா என்னோட மனசை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னையே அறியாமல் வெளியே உன்கிட்ட லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதான் இது எதுக்கு உனக்கு எனக்கும் நடுவில் பிரச்சனை சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. உன் வழியை நீ பாரு, என் வழியை நான் பார்த்துக்கிறேன்.
நீயா இப்படியெல்லாம் பேசுகிற? இனி கொஞ்ச நாள் தான் நான் அந்த வீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி போயிடுவேன். அது வரைக்கும் நம்ம ஃப்ரெண்டாகவே இருக்கலாமே ரஞ்சித்.
அதெல்லாம் வேணாம் ராதா, நீ சொல்கிறதெல்லாம் சரி வராது.
ஃபைன், அப்போனா நீ இப்படி தான் இருப்ப.
ஆமாம்.
சரி, நீயும் பேச வேண்டாம், நானும் பேசலை. Good bye.
ஆ, okay.
என்னாச்சு ரஞ்சித்? ஏதாவது உனக்கும் ராதாவுக்கும் பிரச்சனையா என்ன?
ஆ அது அது வந்து அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அனு.
இல்லை ரஞ்சித், நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தா நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எதுனாலும் என்கிட்ட சொல்லு. ரகு கிட்ட சொல்லி கிளியர் பண்ண பார்க்கலாம்ல.
அது வந்து அனு, அனுக்கிட்ட நடந்ததை சொல்லிடலாமா? சொல்லிடுவோம். எத்தனை நாளைக்கு நமக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிறது? வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சாதான் இதை பற்றி ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க.
என்னாச்சு ரஞ்சித்? ஏன் அமைதியாக இருக்கீங்க? ஏதாவது சொல்லுங்களேன்.
அந்த மனோஜ் ரொம்ப நல்லவன்லாம் இல்லை அனு.
என்ன என்ன சொல்கிற? தெளிவாக சொல்லு.
ஆமா அனு, அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட அன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அவன் ரொம்ப கெட்டவன் அனு. இது ராதாவோட அம்மாவுக்கும் தெரியும்.
சித்திக்கா? அதனால தான் அவங்க மேரேஜில் தடை பண்ணிக்கிட்டே இருக்காங்களா?
ஆமா, அதை நீங்க யாரும் புரிஞ்சுக்கல. ரக்ஷனையும் மதுவையும் பழி வாங்குறதுக்காண்டி தான் ராதாவை யூஸ் பண்றான்.
என்ன சொல்கிற? இப்போ என்ன பண்ணுறது? நீ சொல்கிறதெல்லாம்
உண்மை, சத்தியமா உண்மை அனு. என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும். ராதா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஆனா என்னால முடியல. அதுவும் ராதாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அனு.
ரஞ்சித்.
ஆமா அனு, ராதாவை நானும் லவ் பண்ணேன். வீட்டில் சொல்லலாம்னு நினைக்கிறப்ப தான் நீங்கள் எல்லாரும் மனோஜை பற்றி என்கிட்ட சொன்னீங்க. அதனால தான் நான் அமைதியாக இருந்துட்டேன்.
இதை நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் வந்திருக்காதே. இப்போ என்ன பண்ணுறது? இந்த மேரேஜை எப்படி ஸ்டாப் பண்ணுறது?
அதை நான் பார்த்துக்கிறேன் அனு.
ராதா கிட்ட நீ கோவமெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த?
அதெல்லாம் சும்மா. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ நான் சொல்கிறத கேட்க மாட்றான்னு தான் எனக்கு கோவம். அந்த மனோஜை மட்டும் நம்புறா. இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணும்னு எனக்கு தெரியும். நீ விடு அனு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி. ஆனால் ஒன்று, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானே?
உண்மைதான் அனு, நீயாவது என்னை நம்பு. அத்தைக்கு தெரியும், போய் கேளு.
ம் சரி. அப்போனா நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
அப்புறம் அனு, வீட்டில் இதை பற்றி யாருக்கும் தெரிய வேணாம்.
ஆ okay okay.
சரி, நீ போ. நல்ல வேளை அனு கிட்ட சொல்லிட்டோம். அனுவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவா. டேய் மனோஜ், எப்படி நீ என்னோட ராதா கழுத்துல தாலி கட்டுறேன்னு நானும் பார்க்குறேன்டா.